இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராதிகா இரண்டு நாட்களில் வந்து வீட்டை காலி பண்ணலாம் என்று சொல்ல, என்னால் வந்து வீட்டை விட்டு வ வர முடியாத, ஆனால் எனக்கு நீயும் வேணும் மயுவும் வேணும், அதனால் தான் இந்த வீட்டிலேயே வந்து ஒன்றாக இருப்போம் என்று சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கோபி சொல்ல, இதை தொடர்ந்து பாக்கியா வந்து மயுவுக்கு கதை சொல்லி கொண்டு இருக்கும் போது நாங்கள் இந்த வீட்டை விட்டு போகத்தான் வேணுமா என்று கேட்கிறார். அதற்கு ஆமாம் அதுதான் நல்லது என்று பாக்கியா வந்து சொல்ல, அப்படி என்றால் நான் வந்து உங்களை மிஸ் பண்ணுவேன் என்று மயு வந்து சொல்கிறார். அதற்கு உனக்கு எப்போ தோணுதோ நீ அப்பா வந்து என்னை பார்த்துக்கலாம், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ நான் உன்னை வந்து பார்த்துப்பேன் என்று சமாதானம் பண்ணுகிறார் பாக்கியா. அதன் பிறகு வந்து இனியா டான்ஸ் காம்படிஷனுக்கு வந்து ரெடியாகி கொண்டிருக்க கோபி வந்து ராதிகாவையும் பெறுமாறு அழைக்கிறார். ஆனால் தான் வரல அப்படின்னு சொல்லவும், இல்லை நீ வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கோபி அவரை வந்து கட்டாயப்படுத்தி அழைத்து செல்கிறார். டான்ஸ் காம்படிஷனில் வந்து இனியா பங்கு பெற்றுவதற்கு முன்பு எல்லாருமே அவர்களை வந்து அறிமுகம் செய்து வைக்கிறார்கள். இதன் போது தனது பெற்றோரும் தன்னுடைய இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இனியா வந்து ஆசைப்பட்ட அவர்களை வந்து ஸ்டேஜுக்கு வந்து அழைக்கிறார்கள். அந்த நேரத்தில் வந்து கோபி ராதிகாவை வருமாறு அழைக்கிறார். ஆனால் வந்து இது சரி வராது என்று ராதிகா வந்து சொல்லவும் அதை கேட்காமல் வந்து ராதிகாவை வந்து அழைத்து செல்கிறார். பாக்கியாவும் வந்து மேடைக்கு போன காரணத்தினால் இனியாவுக்கு வந்து இரண்டு அம்மாவா வித்தியாசமான குடும்பமா இருக்கு என எல்லாரும் வந்து இனியாவை பார்த்து வந்து சிரிக்கிறார்கள். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.